பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 30, இறை வார்த்தைகள் 7 மற்றும் 8. ஆண்டவரே, உமது கருணையினால் மலையென உறுதியாக என்னை நிலை நிற்க செய்தீர். உம் முகத்தை மறைத்து கொண்டீர். நான் நிலை கலங்கி போனேன். ஆண்டவரே, உம்மை நோக்கி மன்றாடினேன். என் தலைவரிடம் எனக்கு இறங்குமாறு வேண்டினேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே உன்னதமான உமது வல்லமையினாலும் அபிஷேகத்தினாலும் எங்களை நிரப்புவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உமது குரலை கேட்க செய்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் தூய மாட்சியோடு நடக்க வேண்டும் என்று சொல்லி உமது வார்த்தையின் வழியாக எங்களோடு முகமுகமாய் பேசிக்கொண்டு இருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை வணங்குகின்றோம், உம்மை போற்றுகின்றோம் சுவாமி. ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்த உமது திரு சமூகத்தில் வரும் பொழுது உமது பிரசன்னத்தை திரு கோயிலிலே எங்களால் பார்க்க முடிகிறது. ஒன்றாக இணைந்து ஜெபிக்கக்கூடிய வேளையிலே உமது பிரசன்னத்தை ஒவ்வொரு பிள்ளைகளும் உணர முடிகிறதே சுவாமி. இந்த நாளிலும் கூட அதே ஆசீர்வாதங்களை எங்களுக்கு கொடுத்து இருக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் தகப்பனே, உமது மகிமையினாலும் மாட்சிமையினாலும் எங்களை நிரப்புகின்றீர். இஸ்ரவேல் மக்களை பாலஸ்தீன பாலைவனத்திலே வழிநடத்திய பொழுது அவர்களுடைய தேவைகளை சந்தித்தீரே. அவர்களுக்கு குடிப்பதற்காக ஆண்டவரே நீரை வர செய்தீரே அப்பா. மன்னாவையும் காடாவையும் உணவாக கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்தீரே சுவாமி. அதே போல் தகப்பனே, இந்த உலகத்திலே யார் யாரெல்லாம் என் ஆண்டவரை சிக்கன பிடித்து கொண்டு நடந்து கொண்டு இருக்கிறார்களோ அவருடைய குடும்பத்திலே ஒரு மாற்றத்தை கொடுத்து, அவருடைய குடும்பங்களிலே ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து, ஒவ்வொரு பிள்ளைகளையும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நீர் மட்டுமே பரிசுத்தர், நீர் மட்டுமே உன்னதர். உம்மை சூழ்ந்து இருந்து லட்சக்கணக்கான வான தூதர்கள் புகழ்ந்து கொண்டு இருக்கிறார்களே, அவர்களோடு நாங்களும் இந்த அதிகாலையிலே சேர்ந்து உம்மை போற்றி புகழுகின்றோம் அப்பா. நற்கருணை நாதரே, உம்மை ஆராதிக்கின்றோம். இம்மானுவேலின் தெய்வமே, உம்மை துதிக்கின்றோம். ஒளியாய் இருக்கிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அற்புதங்களையும் அடையாளங்களையும் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றிக் கொண்டு இருக்கிறவரே, எங்களுக்கு உதவி செய்கிறவரே, உமக்கு நன்றி அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது கரங்களில் இருந்து அருளையும் ஆற்றலையும் பெற்ற பிறகும் கூட உமக்கு எதிராக செயல்பட்டு இருக்கின்றோம். உமக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். உமது திரு சித்தத்தை நிறைவேற்றாத பிள்ளைகளாய் அலைந்து திரிந்து இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலே நீர் எங்களை மன்னிப்பீராக. எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குற்ற பழிகளை எடுத்து மாற்றிடுவீராக. ஒவ்வொரு நாளும் உமது திரு குரலை கேட்டு நாங்கள் உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து உம்மை ஆராதிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. பாவம் செய்து செய்து உமது அழகையும் மேன்மையும் நாங்கள் இழந்து போக செய்திருக்கின்றோம். உம்மை கல்வாரி சிலுவையில் அறைந்து இருக்கின்றோம். ஆண்டவரே, உம்மை காயப்படுத்தி இருக்கின்றோம், குற்றப்படுத்தி இருக்கின்றோம், வேதனைப்படுத்தி இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்கிறோம் அப்பா. எங்களுடைய பாவங்களை நாங்கள் எழுதினோமே என்றால் ஆண்டவர், இந்த உலகம் கொள்ளாது சுவாமி. அந்த அளவுக்கு நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம். பாவிகளிலே ஆண்டவரே நாங்களே முதன்மையான பாவிகளாய் இருக்கின்றோம். எங்களுடைய பாவங்களை மன்னித்து ஆண்டவரே எங்களை ஆசீர்வதிக்கக்கூடிய உன்னத தகப்பனாய் நீர் இருக்கின்றீர். சீயோனில் இருந்து உமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்கின்றீர். உமது மக்களுக்கு விடுதலை அளிக்கின்றீர். உமது பிள்ளைகளை உரிமை சொத்தாக மாற்றுகின்றீர். உமது மக்களை நீர் ஒவ்வொரு நாளும் பலப்படுத்துகின்றீர். உம்மிடம் உதவிக்காக மன்றாடக்கூடிய வேளையிலே திருக்கோயிலிருந்து திரு தூயகத்தில் இருந்து ஆண்டவரே நீர் எங்களுடைய கூக்குரலை கேட்டு எங்களுடைய பாவங்களை மன்னித்து எங்களை ஆசீர்வதிக்கின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி, நன்றி அப்பா. தகப்பனே, நாங்கள் வளமோடு வாழ வேண்டும், உண்மையோடு இருக்க வேண்டும், வல்லமையோடு இருக்க வேண்டும் என்பதற்காகவே ஆண்டவரே உமது அருள் நலங்களினால் எங்களை நிரப்புகின்றீரே. நாங்கள் செய்த ஒவ்வொரு செயல்களுக்கும் நீர் எங்களை தண்டித்து விடாதபடி உமது பிள்ளைகளைப் போல் எங்களை அரவணைக்கின்றீரே சுவாமி. அதற்காகவும் நன்றி அப்பா. இதோ அதிகாலையிலே ஆயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் என்னோடு இணைந்து உம்மை துதித்து ஆராதித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய குடும்பத்தை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய தாய் தந்தையரை ஒப்புக் கொடுக்கின்றேன். குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவினர்களையும் ஆண்டவரே ஒவ்வொரு நபரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். வேலை செய்கின்ற இடத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க ஒப்புக் கொடுக்கிறேன் அப்பா. மேல் அதிகாரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. ஒவ்வொரு கம்பெனியையும் நடத்தக்கூடிய முதலாளிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அடிமட்டத்தில் வேலை செய்து கொண்டு இருக்கக்கூடிய மக்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். அவர்களை ஆசீர்வதிப்பீராக. அவர்களுடைய விண்ணப்பங்களும் குரலும் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நாங்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே அநேக நாட்கள் எங்களுடைய வாழ்க்கை மண் புழுவை போல் இருக்கின்றன. எழுந்து நடக்க முடியாதபடி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். எங்கள் மீது மனம் இறங்கும் அப்பா. எங்களுக்கு துணையாய் இரும் சுவாமி.
எங்களுடைய புலம்பலை நீர் மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உமது மகிழ்ச்சியினால் எங்களை உடுத்திடுவீராக. உம்மை புகழ்ந்து பாடக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டும். நாங்கள் ஒவ்வொரு நாளும் மௌனமாய் இருந்து விடாதபடி, நீரும் மௌனமாய் இருந்து விடாதபடி ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்தி உம்மை வல்லமையினால் நிரப்பி பலப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை மாற்றியது போல் நாங்கள் உமக்கு சாட்சியாய் இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் விழுந்த இடத்திலிருந்து எங்களை கை தூக்கி விடக்கூடிய தெய்வமாய் நீர் இருக்கின்றீர். எத்தனையோ முறை விழுந்த பிறகும் நீர் எங்களை தூக்கி நிலை நிறுத்துகின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை தவிர எங்களுக்கு வேறு யார் தகப்பனே உண்டு? உம்மை தவிர எங்களுக்கு வேறு எந்த தெய்வமும் இந்த உலகத்தில் கிடையாது சுவாமி. ஆண்டவரே, மாலையில் அழுகையாய் இருக்கின்றது, காலையிலே ஆர்ப்பரிப்பாய் இருக்கிறது. உமது திரு சமூகத்திலிருந்து ஜெபிக்கும் பொழுது 12 மணி நேரத்திலே ஆண்டவரே எவ்வளவோ பாவங்களை செய்து விடுகின்றோம். கண்ணீரோடு வீட்டிற்கு கடந்து வரக்கூடிய வேளையிலே எங்களுடைய கண்ணீரை துடைக்கக்கூடிய அன்பு நேசராய் நீர் இருக்கின்றீரே அப்பா. நாங்கள் அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் நேசத்தோடும் வளமுடன் வாழக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆசீர்வதியும் சுவாமி. ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும், நம்பிக்கையில் நிலைத்திருக்கவும் ஒவ்வொரு நாளும் விசுவாசம் கொண்டு வாழக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீரே எங்களுக்கு வலிமையாய் இருக்கின்றீர், எங்களுக்கு கேடயமாய் இருக்கின்றீர், எங்களை உயர்த்தக்கூடிய அன்பு தெய்வமாய் இருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. திரு பாடல்கள் 30வது அதிகாரம் 2வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, என் கடவுளாகிய ஆண்டவரே, உம்மிடம் உதவி வேண்டினேன், என்னை நீர் குணப்படுத்துவீர் என்று. ஆம் தகப்பனே, உம்மிடம் உதவி வேண்டி ஜெபித்த வேளையிலே நீர் எங்களை குணப்படுத்தி இருக்கின்றீர், நீர் எங்களை ஆசீர்வதித்திருக்கின்றீர். எங்களை நீர் ஒவ்வொரு நாளும் திடப்படுத்தி உமது அன்பு பிள்ளைகளாய் உருமாற்றிக் கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. Thank you Jesus, praise to Jesus, glory to Jesus, hallelujah. வழி நடத்தும் அப்பா. ஆண்டவரே, நோயாளிகளை சந்திப்பீராக, நோயாளிகளை குணப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாளிலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவரே, அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனு தினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது பிள்ளைகளுடைய கண்ணீரை கண்டு உமது திருமகனிடம் பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத் தாருங்கள் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.